நமக்கு நல்லதை ரசிக்க தெரியாது, நல்லதை விரும்ப தெரியாது, மேலானதை விரும்ப தெரியாது. அதாவது பள்ளிக்கூடம் போற பையன் பாடத்தை விரும்பினால் மேதையாக வருவான், படிப்பை விரும்பினால் மேதையாக வருவான். அதுபோல நீங்கள் ஒவ்வொருவரும் எதை விரும்புகிறீர்களோ அதுவாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே வருவீர்கள். எதை விரும்புகிறீர்கள்? கேவலமானதை தான் விரும்புகிறீர்கள், கீழானதைத்தான் விரும்புகிறீர்கள். அவ்வாறுதான் அடுத்தவர்களை பற்றி குறை பேசுவது, வேண்டாத பேச்சு பேசுவது, வீணான சண்டைகளில் ஈடுபடுவது, தேவையில்லாமல், லாபம் இல்லாமல், நன்மை இல்லாமல் அனாவசியமான செயல்களில் ஈடுபடுவது, அதிலே போய் பெருமை அடித்துக் கொள்வது, இது போன்றவற்றைத்தான் விரும்புகிறீர்களே தவிர நான் நல்லதை தெரிந்து கொள்ள வேண்டும், நான் உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும், என்னுடைய நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நாளைக்கு அடுத்து வரக்கூடிய பத்து நிமிடங்களில் நான் உயர்ந்தது எதை அடையலாம் அப்படி என்று நீங்கள் யாரும் சிந்திக்கவே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் இன்று நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், இதைவிட அடுத்து உயர்ந்த நிலைக்கு எவ்வாறு செல்வது என்று சொல்லி நீங்கள் நினைத்திருந்தால், அதை விரும்பி இருந்தால் உயர்ந்த நிலைக்கு சென்றிருப்பீர்கள், உயர்ந்த நிலையை அடைந்திருப்பீர்கள். இன்று நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், எவ்வாறு வாழ்க்கையில் முன்னுக்கு வர எண்ணுகிறீர்கள் என்பதை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு ஹோட்டல் உணவகம் வைப்பதற்கு ஒருவர் விரும்பினால் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், உங்களை பற்றி தான் சொல்கிறேன். அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், முதலில் எனக்கு ஒரு இடம் வேண்டும், கட்டிடம் வேண்டும், இதற்கெல்லாம் முதல் வேண்டும் என்று சொல்லி கடன் வாங்கி ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கடனை வாங்கி ஒரு இடத்தை எடுத்து அதுல கண்ணாடி கட்டிடத்தை ஏற்பாடு பண்ணி உள்ளே அழகான மேசை நாற்காலி எல்லாம் போட்டு அந்த உணவகத்தை ஆரம்பிக்கிறார். ஆனால் அந்த உணவகத்தில் சுவையான உணவை தயாரிக்க ஒரு சமையல்காரரை தேடுகிறார். சமையல்காரர் வருகிறார், மூன்று மாதத்தில் நின்று விடுகிறார். பின் வேறொருவர் வருகிறார். கடைசியில் அந்த ஹோட்டலில் வந்து சாப்பாடு பலவிதமாக போய் சுவை இல்லாமல் போய் மக்களே வராமல் போனார்கள். ஏன் என்று சொன்னால், சாப்பாட்டு கடை உணவகம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கையில் இருக்க வேண்டியது காசு அல்ல, சுவையான உணவு.
சுவையான உணவு உங்கள் வசம் இருந்தால் நீங்கள் முதலீடு செய்ய தேவையில்லை. பணத்தை கொண்டு போய் அஞ்சு லட்சமோ ரெண்டு லட்சமோ கொண்டு போய் ஹோட்டல் எல்லாம் கட்ட தேவையில்லை. நீங்கள் தெருக்கரையிலே ஒரு கையேந்தி பவன் போட்டீர்கள் என்றால் கூட வரிசையில் நின்று சாப்பிடுவார்கள். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு, அந்த முதலை வைத்துக்கொண்டு நீங்கள் மேலும் மேலும் பெரிய ஹோட்டலை அமைக்கலாம். அதாவது நாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் முதலீடு செய்ய வேண்டியது பணத்தை அல்ல, தொழிலை, வித்தையை. அதாவது உணவு கைவசம் இருந்தால் ஹோட்டல் ஆரம்பிக்கலாம். அதே போல பாடம் தெரிந்திருந்தால் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலாம். ஒரு மாணவனை எவ்வாறு ஆளாக்குவது, மேலானவனாக்குவது, அவனுக்கு எவ்வாறு கல்வியை கற்றுக் கொடுப்பது என்று சொல்லி தெரிந்திருந்தால் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலாம். கையிலே காசு இருக்குங்கிறதுக்காக ஒரு கட்டிடத்தை கட்டி நாலு வாத்தியாரை வச்சு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வித்தையை, தொழிலை தான் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டுமே தவிர வாழ்க்கையில் பணத்தை அல்ல. பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்று நினைக்காதீங்க. பணத்தினால சாதிக்க முடியாது. உங்க கையில தொழில் வேணும்.